இசைஞானி ilaiyaraja அவர்களுடைய செல்ல மகளான பவதாரணி அவங்களுடைய இழப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கும் ஏத்துக்க முடியாத சோகத்தையும் ஒரு பேர் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. பவதாரணி அவங்களுடைய குடும்பம் வந்துட்டு எல்லாருக்குமே பிரபலமான சினிமாவுல இருக்கிற ஒரு பெரிய குடும்பமா இருந்தாலும் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. அந்த வகையில தான் பவதாரணி அவங்கள பத்தியும் அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சோகங்கள் பத்தியும் அவங்களுடைய கணவர் மற்றும் அவங்களுக்கு குழந்தை இல்லாத விஷயங்கள் பத்தி கண்ணீர் வர அளவுக்கு சில அதிர்ச்சியான செய்திகள் வெளியாகி இருக்கு. இசைஞானி ilaiyaraja, யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜான்னு பெரிய இசை குடும்பத்துல பவதாரணி அவங்களும் வந்துட்டு பின்னணி பாடகி, இசையமைப்பாளர்னு பல்வேறு சாதனைகளை புரிஞ்சிருக்காங்க. என்னதான் இவங்களை தூக்கிவிட பல்வேறு ஆட்கள் இருந்தும் தானாவே முன்னேறி தனக்குன்னு ஒரு இடத்தை நிரப்பியிருக்காங்க. பவதாரணி அவங்களுக்கு சபரிராஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணவர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு கர்நாடகா மாநிலத்துல இருக்கிற மூகாம்பிகை கோயில்ல தான் திருமணம் நடந்திருக்கு. இவங்களுடைய ரிசப்ஷன் அப்படிங்கிறது சென்னையில இருக்கிற மேயர் ராமநாதன் மண்டபத்துல தான் ரொம்பவே கிராண்டா நடந்திருக்கு. பவதாரணி அவங்களுடைய கணவர் சபரிராஜ் அவங்களுடைய அப்பா வந்துட்டு தமிழகத்திலேயே ரொம்பவே பிரபலமான பத்திரிகையாளரான எஸ் என் ராமச்சந்திரன் அவர்கள் தான். சபரிராஜா அவர்களும் வந்துட்டு தொழிலதிபரா இருக்கிறது மட்டும் இல்லாம சொந்தமா மிகப்பெரிய ஹோட்டல் தொடங்கி அதை வெற்றிகரமா நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய வாழ்க்கையில பல கஷ்டங்களை கடந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு வந்தாலும் இவங்களுக்கு பல ஆண்டு காலமா குழந்தைகள் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கு பல்வேறு இடங்கள்ல சிகிச்சை அளிச்சும் எந்த ஒரு பலன்களும் இல்லாதனால பவதாரணி மற்றும் கணவர் சபரிராஜ் இருவரும் இதனாலேயே வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கிறதாகவும் எந்த ஒரு நிகழ்ச்சிகள்லயுமே இவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கிறது இல்ல அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்காக மனதளவுல கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதுலயும் பவதாரணி அவங்களுக்கு அந்த சோகத்துல இருந்து மீண்ட வர முடியாமையும் பல நாட்கள் அவங்க அதை நினைச்சு அழுதுருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ அவங்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இந்த விஷயங்களை கேட்கும் போது என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இது எல்லாருக்குமே ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.